Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு மிக்சர் உருளைக்கிழங்கு வச்சு சூப்பராக கடலை மாவில் நம்ம மிக்சர் எப்படி செய்யணுமோ அதே மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு மிக்சர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்து நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவியாச்சு. தோலெல்லாம் சீவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுடணும். இப்போ சூப்பராக இந்த மிக்சர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். குட்டி குழந்தைங்களுக்கு எப்போவுமே உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு உருளைக்கிழங்கு மிக்சர் செஞ்சு கொடுங்க. இப்போ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Friends, இங்கே பாருங்கள், காய் சீவுற ஸ்க்ராப்பரில் இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 6 பீஸ் 7 பீஸ் இது மாதிரி ஒன் பை ஒன்னாக கீழே அடுக்கி வச்சுக்கோங்க. தள்ளி தள்ளி அடுக்கி வைக்கணும். அடுக்கி வச்சுட்டு இதை நல்லா பொடி பொடியாக கத்தி வச்சு நல்லா பொடி பொடியாக நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு கட் பண்ணதுக்கப்புறமா தண்ணியில் போட்டுடலாம். ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டுடலாம். அப்போ தான் உருளைக்கிழங்கு கருப்பாகாமல் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி நீள நீளமாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உடனே தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. Friends பாருங்கள், இப்போ நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி தண்ணியில் போட்டாச்சு. இப்போ இந்த கட் பண்ண உருளைக்கிழங்கு தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கலாம். இது மாதிரி எடுத்துருக்கேன் Friends. தண்ணி வடிகட்டுறதுக்கு இப்போ சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இல்லாமல் வடிகட்டியாச்சு. இது ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டாச்சு. போட்டது உடனே நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடணும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஹீட் பண்ணிடலாம். இதை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொரித்து எடுக்கணும். இதை பொரித்து எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு இரும்பு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். நல்லா ஹீட் ஆனது இது பொரித்து எடுத்துடலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது டிஃப்ரெண்ட்டான ஒரு மிக்சர், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது இந்த உருளைக்கிழங்கு. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மொறு மொறுன்னு பொரித்து எடுக்கணும். சூப்பராக ஃப்ரை ஆகிட்டு இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறமா எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு பொரித்து எடுக்க மட்டும்தான் டைம் ஆகும். சூப்பராக உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் நல்லா உருளைக்கிழங்கு கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துருங்க. Friends, எல்லா உருளைக்கிழங்கும் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தேவையான அளவு மிளகாய்த்தூள், 5 பூண்டு எண்ணெயில் வதக்கி வச்சுருக்கேன். பூண்டை ஃபஸ்ட்டு கல்லில் நல்லா நசுக்கிடுங்க. நசுக்கிட்டு எண்ணெயில் வதக்கிடுங்க. கொஞ்சமாக சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு, அப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா வேர்க்கடலை முதல்ல நான் வறுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் வறுக்கலைன்னா வறுத்து ரெடி பண்ணிக்கோங்க. இது உடச்ச கடலை, பொட்டு கடலைன்னு சொல்லுவாங்க. அது ரெடி பண்ணி நமக்கு எவ்வளோ கடலை வேணுமோ அவ்வளோ கடலை நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணால் சூப்பரான பொட்டேட்டோ மிக்சர் ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ஒன் டைம் ரெடி பண்ணி பாருங்கள் Friends, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ரெடி பண்ணிவிட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு நல்லா கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா பிளாஸ்டிக் பாட்டில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டு குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. எல்லா உருளைக்கிழங்கும் பொரித்து எடுத்தாச்சு Friends. கடைசியில் கருவேப்பிலை பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் Friends. இங்கே பாருங்கள், சூப்பராக கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு பொரிக்க தான் டைம் ஆகும். நீங்கள் முதல்ல வேர்க்கடலை உடச்ச கடலைன்னா நீங்கள் வறுத்து ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ சர்க்கரை, சால்ட்டு, மிளகாய்த்தூள், பூண்டு இதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா உடச்ச கடலை நமக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வறுத்து வச்ச வேர்க்கடலை அதுவும் போட்டுக்கலாம். இந்த எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு மிக்சர் வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு Friends. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் Friends. ஈவினிங்கில் டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Friends அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.